மனித வாழ்க்கையில் ஆட்டி படைக்கும் அடங்காத ஆசையிலிருந்து நீ விடுதலையாகிவிடு. இல்லையேல் உனக்கு என்ன நடக்கும்? இதோ அந்த படைப்பு. படைப்பு அடங்காத ஆசை மரணத்தின் ஓசை. அடங்காத ஆசை மரணத்தின் ஓசை. மெய்யை களைந்து பொய்யில் வாழ்ந்து அறுவடை செய்யும் மானிடா, உலகம் இது உருண்டையடா, உன்னிடம் அது திரும்புமடா, மீண்டும் அது பாயுமடா. எத்தனை வருடம் மண்ணில் உன் வாழ்வு, பலத்தின் மிகுதியால் 10 வருடம் அதிகமடா. ஆசைகள் பல உன்னை சிக்க வைக்கும், அது உன் எதிரியடா. பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை அது தீரும் வரை அலைந்து திரிவாயடா. பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். பாவி நீ மனம் திருந்தாவிட்டால் உன்னை அது விழுங்கிவிடும், மண் தின்றுவிடும். அடங்காத ஆசை அது உனக்கு மரணத்தின் ஓசை. மெய்யை களைந்து பொய்யில் வாழ்ந்து அறுவடை செய்யும் மானிடா, உலகம் அது உருண்டையடா, உன்னிடம் அது திரும்புமடா, மீண்டும் அது பாயுமடா. எத்தனை வருடம் மண்ணில் உன் வாழ்வு, பலத்தின் மிகுதியால் 10 வருடம் அதிகமடா. ஆசைகள் பல உன்னை ஆட்டி படைக்கும், அது உன் எதிரியடா. பெண் ஆசை பொன்னாசை மண்ணாசை அது தீரும் வரை அலைந்து திரிவாயடா. பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். பாவி நீ மனம் திருந்தாவிட்டால் உன்னை அது விழுங்கிவிடும், மண் தின்றுவிடும். அடங்காத ஆசை அது உனக்கு மரணத்தின் ஓசை. அடங்காத ஆசை அது உனக்கு மரணத்தின் ஓசை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.